Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ வந்து நம்ம பார்ட் த்ரீ அதுதான் கைஸ் பார்க்க போகிறோம். வெல் வளவலன்னு பேசாமல் சாப்டர் குள்ள கைஸ். சாப்டர் ஒன் ஸ்டார்டிங்கில் அந்த நாலு பேர்த்த தான் வந்து காட்டுறாங்க கைஸ். அவங்க வந்து இந்த கேட்டுக்குள்ளே வந்து சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஹீரோ வந்து அங்கே இருக்க மாட்டார், ஹீரோ வந்து தனியாக இருப்பார். அப்படி இவங்க சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து என்ன இந்த இடம், எங்கேயும் என்ன பண்ணுறதுனே தெரில, எப்படி போகிறது, எங்கே இந்த காப்ளின்ஸ் இருக்குது, இந்த காப்ளின்ஸ் எப்படி போட்டு தரணும்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க கைஸ். அப்படி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு சத்தம் கேட்குது, ஒரு மாதிரி அலறிட்டு வர்ற மாதிரி. அது என்னன்னு சொல்லி இந்த கேர்ள் தான் வந்து திரும்பி பார்ப்பா, அந்த விச்சு கேர்ள். அந்த திரும்பி பார்க்கும்போது அந்த பிச்சில் கைஸ் விச்சு அந்த கேர்ள் வந்து திரும்பி பார்க்கும்போது அந்த காப்ளின்ஸ் எல்லாம் வந்து ஒரு குரூப் ஆஃப் காப்ளின்ஸ் வந்து நேராக வந்து அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கும். அப்படி வந்து ஃபஸ்ட்டு ஒரு காப்ளின்ஸ் அட்டாக் பண்ண வரும்போது பக்கத்தாடி வந்துடும். இவ வந்துட்டு என்ன பண்ணுறனே தெரியாமல் கண்ணை மூடிட்டு பயந்துட்டு நின்றுருப்பா. அந்த சமயத்தில் இந்த மொட்டையன் இருப்பான்ல, அதான் லீடர் மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்கானே, அவன் போய் இந்த மாதிரி ஒரு லாங் ஸ்வாட் எடுத்து அந்த காப்ளின் வந்து போட்டு தள்ளிடுவான். போட்டு தள்ளினோடனே சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் இருந்துட்டு, ஏ பரவாயில்லப்பா, நம்ம கேப்டன் வந்து போட்டு தள்ளிட்டாரு, இவர் வந்து இவரை கூட்டிகிட்டு வந்தது வந்து நமக்கு சேஃப் தான், இவர்கிட்ட இருக்கிற வரைக்கும் நமக்கு சேஃப் தான், எல்லோரும் அந்த மொட்டையனை போட்டு புகழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த கேர்ள் இருந்துட்டு ரொம்ப thanks big brother அப்படின்னு சொல்லி அந்த மொட்டையனை பற்றி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த மொட்டை இருந்துட்டு, ஏ விடுங்கடா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதெல்லாம் சும்மா ஒரு சாதாரண மேட்ரு தான், சப்ப மேட்ரு அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. சொல்லிட்டு வந்து மனசுக்குள்ள நினைப்பான், நல்ல வேளை நான் விட்ட பந்தாவுக்கு தப்பிச்சிட்டேன், இல்லைன்னா வந்து நல்ல வேளை நான் ஏற்கனவே வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வந்தேன், இந்த மாதிரி லாங் ஸ்வாட் எடுத்துகிட்டு, இல்லைன்னா என் நிலமை வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு அந்த அந்த காப்ளினோட அட்டாக் பண்ணியிருப்பான்ல அந்த லாங் ஸ்வாட், அதை வந்து அவன் எடுக்க ட்ரை பண்ணும்போது அவனால் எடுக்க முடியாது. அது வந்து நல்லா அந்த சதையில் போய் நல்லா கெட்டியாக மாட்டிக்கும் அந்த ஸ்வாடு. இவன் எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது இவனால் எடுக்க முடியாது. அந்த டைமில் வந்து வேற ஒரு காப்ளின் வந்து பின்னாடி வந்து அந்த மொட்டையை அடிச்சிருங்க கைஸ். அப்படி அடிச்சோடனே இருந்துட்டு இவனுக்கு அடிபட்டுரும். எல்லாம் இருந்துட்டு என்னடா இங்கே நடக்குது, நம்மளோட கேப்டனுக்கே இந்த மாதிரி அடிபட்டுச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க கைஸ். அதுக்கப்புறம் அந்த மொட்டை இருந்துட்டு, டேய் என்னடா பார்க்குறீங்க, உங்களை கூட்டிகிட்டு வந்து வேஸ்ட்டு தான் போகல, சும்மா பார்த்துட்டு மட்டும் தான் இருப்பீங்களா, நான் அடிபட்டு விழுந்து கிடக்குறேன்ல, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கடா, அந்த காப்ளின் வந்து அட்டாக் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே வந்து ஒரு மாதிரி அட்டாக் பண்ணுறதுக்கு வந்து பயப்பட்டுட்டு எந்த மூவுமே பண்ணாமல் இருப்பாங்க. அப்போ அந்த மொட்டை இருந்துட்டு படுத்துட்டு வந்து சீக்கிரமாக ஏதாவது பண்ணுங்கடா, இல்லைன்னா நானே வந்து உங்களை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற அந்த ரெண்டு பாய்ஸ் மட்டும், அந்த கேர்ள்ஸ் வர மாட்டான், அந்த ரெண்டு பாய்ஸ் மட்டும் போய் இந்த காப்ளினை வந்து அடித்து இந்த மொட்டையனை வந்து காப்பாற்றிடுவாங்க. அப்படி காப்பாற்றுனதுக்கப்புறம் வந்து சீனு இப்போ அங்கே கட் ஆகுது. ஸ்டார் அந்த பக்கம் சீனில் வந்து ஹீரோ வந்து ஸ்டா எல்லா காப்ளினும் வந்து எல்லாத்தையும் போட்டு வேட்டையாடிட்டு இருப்பார். அப்போ ஒரு காப்ளின் வந்து பறந்து வரும், ஹீரோ வந்து அதை வெட்டிக்கிட்டே இருப்பார் கைஸ். சாட்டை யூஸ் பண்ணுறாரு, கத்தி யூஸ் பண்ணுறாரு, எல்லாத்தையும் யூஸ் பண்ணி வெட்டிக்கிட்டே இருப்பார் அந்த காப்ளின்ஸை. ஹீரோ அந்த மாதிரி அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து நல்ல வேளை நான் வந்து இந்த மாதிரி சாட்டையை வந்து வச்சுருக்கிறேன். சில முட்டாள்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி லாங் ஸ்வாட் எடுத்துகிட்டு வருவாங்க, அதெல்லாம் வந்து காப்ளின்ஸ் கிட்ட யூஸ் இல்லை, இது வந்து ஷார்ட் ஆக்குறங்காட்டி வந்து இந்த அதுக்கான வீக்னஸ் வந்து பயன்படுத்துறது தான் வந்து நமக்கு இப்போ ப்ளஸ்ஸு அப்படின்னு சொல்லி ஹீரோ திங்க் பண்ணிட்டு இருப்பார். அப்படி திங்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு காப்ளின் வந்து ஹீரோவை பார்த்துட்டு விட்ரா சாமின்ட்டு தெரிச்சு ஓடிட்டு இருக்கும். ஹீரோ வந்துட்டு எங்கடா போகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையில் வச்சுக்கிற சாட்டையை வச்சு அந்த காப்ளினை நோக்கி அனுப்பும்போது அது கரெக்டாக போய் அந்த காப்ளினோட கழுத்தில் லாக் ஆகி ஹீரோ வந்து அதை நெரிச்சே வந்து கொன்றுவார். கொன்னதுக்கப்புறம் எல்லா காப்ளின்ஸுமே வந்து பயந்துட்டு இருக்கும். ஹீரோ வந்து அங்கே இருக்கிற எல்லா காப்ளின்ஸும் வந்து போட்டு தள்ளிடுவாரு. சரி, போட்டு தள்ளினதுக்கப்புறம் வந்து ஹீரோவுக்கு வந்து ஒரு விண்டோஸ் அந்த மெசேஜ் வந்து பாப்பப் ஆகும், நீங்கள் வந்து லெவலப் ஆகிட்டீங்க கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோ வந்துட்டு இது இங்கே லெவலப் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஆனால் இவ்வளோ தான் காப்ளின்ஸ் வந்து என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது, மிச்ச காப்ளின்ஸ் வந்து தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோ அங்கேருந்து போவார் கீஸ். மற்ற காப்ளின்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறது. இப்போ சீனாங்க கட்டே அந்த மொட்டைங்கிட்ட தான் காட்டுறாங்க. அவங்க குரூப்பாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல வேளை நம்ம வந்து எப்படியோ தப்பிச்சிட்டோம், இல்லைன்னா மாட்டிருந்தா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த குரூப்பில் இருக்கிற ஒருத்தர் இருந்துட்டு இந்த மாதிரி இன்னொருத்தர் தானே நம்ம கூட, அவன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவனுக்கு கேட்டுருக்கும்போது நீ என்னவா இருக்குன்னு நினைக்கிற, அவன் கண்டிப்பாக செத்து போயிருப்பான், நம்ம குரூப்பாக இருக்கிற நமக்கே எந்த நிலமைனா அவனெல்லாம் த சோலோவாக போனவனெல்லாம் என்ன பண்ணி என்ன ஆவான்னு எனக்கு தெரில அப்படின்னு சொல்லி இந்த மொட்டையை சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த குரூப்பில் இருக்கிற ஒருத்தர் இருந்துட்டு நீ சொன்ன மாதிரி தான் நான் பண்ணினேன், ஆனால் வந்து எங்களுக்கும் தான் டேமேஜ் ஆகிருக்கு, நான் வந்து என்னமோ நினச்சிட்டு வந்தேன் நமக்கு ஸ்க்ராட்சும் கூட உழுகாதுன்னு சொல்லி, ஆனால் எனக்கு வந்து இந்தளவுக்கு டேமேஜ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லி அவன் மொட்டையங்கிட்ட வந்து சண்டை கட்டிகிட்டு இருப்பாங்க. அப்படி சண்டை கட்டிட்டு இருக்கும்போது அங்கே சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து ஒன்றுமே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க. இவங்க இப்படிக்கும் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது வந்து காப்ளின்ஸ் தான். அது அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான கிரியேச்சரே கிடையாது, ஒரு பேஸ் லெவல் கிரியேச்சர். அதுக்கப்புறம் இப்படி அவங்க வந்து கான்வர்சேஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த காப்ளின்ஸோட அந்த முனங்கல் சத்தம் கேட்குது. அப்படி கேட்டோன்னே எல்லாருக்குமே வந்து ஷாக் ஆகுது. அடச்சா மறுபடியும் இந்த காப்ளின்ஸ் வந்துருச்சான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஒரு பயத்தோடையும் ஒரு இதோடையும் ஒரு சேஃப்டியோடையும் வந்து எந்திரிச்சு நின்றுட்டு அவங்கள பாதுகாத்துட்டு இருப்பாங்க. ஏ சீக்கிரம் வந்து நில்லுங்கடா, காப்ளின்ஸ் தான் நம்ம அட்டாக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ சீன் அங்கே கட்டாகுது கிஸ். அங்கே வந்து ஹீரோ அந்த மாதிரி அந்த காப்ளின்ஸ் வந்து போட்டு தள்ளி போட்டு தள்ளி அன்லிமிட்டடாக லெவலப் ஆகிட்டே இருப்பார். அப்புறம் ஹீரோ வந்து எல்லாத்தையும் போட்டு தந்ததுக்கப்புறம் ஹீரோக்கு வந்து ஒரு மெசேஜ் பார்ப்பாங்க, நீங்கள் வந்து ஒரு நியூ ஸ்கில் வந்து அக்வயர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோ வந்துட்டு நியூ ஸ்கில்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்கும்போது அந்த ஸ்கில் பேப்பர் வரும்ல கிஸ். அந்த ஸ்கில் பேப்பர் வந்தோடனே ஹீரோ வந்துட்டு இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஸ்கில்லோட பேர் வந்து போன் டிசீஸ் அப்படின்னு எழுதியிருக்கும். அந்த போன் டிசீஸுங்கிறது தான் வந்து ஒரு நெக்ரோமென்சர் கிளாஸ். அந்த ஸ்கில் இருந்தால் வந்து நம்ம வந்து ஒரு பாடி சாக்ரிஃபைஸ் பண்ணுறது மூலமாக வந்து ஒரு நெக்ரோமென்சர் ஒரு ஸ்கெல்டனான சோல்ஜர் வந்து நம்மளை உருவாக்கிக்க முடியும். இது வந்து போன லைஃப்பில் வந்து என்னோடய இம்மோர்டல் கிங்னு சொல்லப்படுற அந்த நெக்ரோமேன்சர் வந்து அவன் ஃபேமஸாக இருந்ததுக்கு காரணமே இந்த ஸ்கில்லு தான். ஆனால் நான் வந்து இதை வந்து இப்போயே கிடைக்குன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கி என்னோடய லக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருப்பார் கேஸ். அப்படி சிரிச்சிட்டு இருக்கும் போதே வந்து அவர் வந்து திங்க் பண்ணார், இதுக்கு வந்து ஒரு ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கிற மாதிரி இதுக்கும் வந்து சில இதெல்லாம் இருக்குது. அந்த கண்டிஷன் என்னென்னா வந்து நம்ம நெக்ரோமான்சராக வந்து ஒரு பாடி சாக்ரிஃபைஸ் பண்ணி ஒரு ஸ்கெல்டன் சோல்ஜர் உருவாக்கணும்னா அந்த பாடி வந்து நம்ம நம்ம கையால் கொன்னா மட்டும்தான் அந்த ஸ்கில் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஆனால் இது பார்த்து இது எனக்கு பொறுத்த வரைக்கும் வந்து பிரச்சனை கிடையாது. நான் ஈஸியாக வந்து நிறைய பேர்த்த போட்டு தள்ளிட்டு நான் என்னோடய ஸ்கில் மூலம் வந்து நிறைய ஆர்மி வந்து க்ரியேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்துட்டு அங்கே ஒரு காப்ளின் வந்து போட்டு தள்ளி இருப்பார் கைஸ். அந்த காப்ளினுக்கு வந்து ஹீரோ வந்து அந்த பாடி சாக்ரிஃபைஸ் சாக்ரிஃபைஸ் பண்ணி அந்த ஸ்கெலிட்டன் காப்ளின் வந்து உருவாக்குறாரு. அந்த ஸ்கெல்லி வந்து மேலே வருது. ஹீரோ வந்துட்டு ஓ இந்த லிட்டில் ஸ்கெல்லி இவனோட கண் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி அந்த ஸ்கெல்டனை பார்த்து சொல்லிட்டு போயிருக்கு. இப்போ சீனை க அப்படியே கட் ஆகுது. அடுத்த சீனை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கெல்டன் வந்து அந்த காப்ளினோட பாடி நோண்டிட்டு அது இந்த மாதிரி சுற்றிட்டு சேட்டை பண்ணிகிட்டு இருக்கும். ஹீரோ வந்துட்டு நான் வந்து எனக்கு என்னன்னே தெரில, ஒரே ஒரு ஸ்கெல்டன் தான் வந்து என்னால் இப்போதைக்கு உருவாக்க முடியுது. அதுக்கு என்ன ரீசன்? ஒருவேளை என்னோடய மானா கம்மியாக இருக்கிறங்காட்டியா, இல்லை நான் வந்து ஸ்கில்லு அந்த லெவலில் வந்து லோவாக இருக்கங்காட்டியா, என்ன கருமோ தெரில. ஆனால் இப்போதைக்கு வந்து நான் ஃபைட் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஸ்மால் ஸ்கெல்லி வந்து எனக்கு பயன்படுவான்னா தெரில அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து திங்க் பண்ணிகிட்டு இருப்பார் கைஸ். இப்போ ஹீரோவும் ஸ்கெல்டனும் நடந்து வேற ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் இருந்துட்டு அவர் வந்து ஒரு மரத்தில் பார்க்குறாரு. அங்கே வந்து ஒரு மனித எலும்பு கூடு வந்து தொங்க விட்டுட்டு இருப்பாங்க. அந்த காப்ளின்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி கொன்று அந்த மரத்தில் வந்து தொங்க விட்டுருக்குங்க. ஹீரோ வந்துட்டு காப்ளின்ஸ்லேருந்து டிராகன் வரைக்கும் சரி எதுவாக இருந்தாலுமே வந்து மனுஷங்க வந்து ஒரு எனிமியாக தான் நினைக்கிது. அது வந்து ஒரு பரம வித விரோதியாக நினைக்கிது. அது யாருக்குமே வந்து கருணை காட்டுறது கிடையாது. எடுத்தோடனே வந்து ஃபுல் பவரில் தான் ஃபைட் பண்ணுதுங்க. அதனால நானும் அப்படி தான், நானும் எந்த மான்ஸ்டருக்கு வந்து கருணை காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஒரு குகையை நோக்கி போயிட்டுருப்பார் கைஸ். ஹீரோவும் அந்த ஸ்கெல்டன் ரெண்டு பேருமே போயிட்டுருப்பாங்க. இப்போ சீன் அப்படியே அங்கே கட்டாகுது. அங்கே கட்டாக அந்த மொட்டையனை தான் காட்டுறாங்க. அவன் மண்டையில் பூரா பேண்டேஜ் சுற்றிக்கிட்டு அவனை உளறிட்டு இருப்பான். என்ன பண்ணுறனே தெரில, நைட் டைம் வேறு ஆயிடுச்சு, நம்ம சேஃப்டி தான் முக்கியம்னு பார்த்தா இப்போ என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு சொல்லி அவன் புலம் புலம் புலம்பிகிட்டு இருப்பாங்க கைஸ். அப்படி புலம்பிகிட்டு இருக்கும்போது எல்லாருமே வந்துட்டு நாம் வந்து இந்த லோ லெவல் க்ரீச்சர்ஸ்க்கே வந்து இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுவோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த மொட்டை வந்துட்டு கடுப்புல சைக்கோ மாதிரி ஒரு என்ன சொல்கிறது கைஸ், டிப்ரெஷனில் வந்து அவன் உளறிட்டு இருக்கிறான். அப்புறம் மென்டல் பிடிச்ச மாதிரி கத்திக்கிட்டு இருப்பாங்க. என்னன்னாலும் சரி நான் வந்து இங்கேருந்து உயிரோடு போவேன், ஏ நீங்களாம் என்னடா பண்ணிகிட்டு இருக்கீங்க, இது கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும், ஆனால் நம்ம எப்படியாவது இந்த மிஷினை வந்து கிளியர் பண்ணிட்டா போதும், நம்ம எப்படி இருந்தாலும் வந்து இந்த கேட்டை விட்டு வெளியில் போயிடலாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பிளேயர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க கைஸ். அப்படி அவங்க சொல்லிகிட்டு இருக்கும்போதே வந்து அந்த அந்த குரூப்பில் மற்றவங்களாம் இருப்பாங்க, அவங்களாம் வந்து ஷாக் ஆகுறாங்க. அப்படி ஷாக் ஆனோடனே அந்த மொட்டை வந்துட்டு என்னடா விஷயம், எதுக்குடா இந்த மாதிரி சர்ப்ரைஸாக வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது உன் மண் உன் மண்டைக்கு மேலே பாடுறா மொட்டை அப்படின்னு சொல்லும்போது அவன் திரும்பி மேலே பார்க்கும்போது லெவலப் அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்து பாப்பப் ஆகிட்டு இருக்குங்க. அப்போ அந்த மொட்டை வந்துட்டு லெவலப்பா எப்படி, நான் சும்மா தான் நாங்கள் எல்லாருமே உட்காந்துட்டு இருக்கோம், இருக்கிறதே நாங்கள் நாலு பேர் தான், இந்த மாதிரி ஸ்கில்ல லெவலப் ஆனால் வந்து ஒரே கண்டிஷன் தான், யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி குரூப்பை என்ட்ராகிறவங்க வந்து மிஷினில் வந்து காம்பேக்ட் பண்ணி எல்லாத்தையும் கொன்னுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி லெவலப் ஆக முடியும். அப்போது அந்த நெக்ராமன்சர் அவன் இன்னும் உயிரோடு தான் இருக்கானா அப்படின்னு சொல்லி இவன் சாக்கில் வந்து இருந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது வந்து சீன் கட் ஆகுது. இப்போ வந்து அந்த நைட் டைம் ஆயிடுது. ஹீரோ வந்து அந்த குகையில் வாசலில் வந்து நிறைய மரக்கட்டையை அடுக்கி அடுக்கிட்டு இருக்காரு. அடுக்கிட்டு வந்து காப்ளின்ஸை வந்து கொல்றதுக்கு இது வந்து ஒரு ஈஸியான ஒரு மெத்தடு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த மரக்கட்டையிலேருந்து தீயை வச்சிருவார் கைஸ். அந்த தீயில வந்து க்ரியேட் ஆகிற அந்த புகை வந்து வெளியில் போக முடியாமல் அந்த குகைக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து பரவிட்டு இருக்கும். அப்போ காப்ளின்ஸ் எல்லாம் வந்துட்டு அது வந்து அந்த ஸ்மெல் பார்த்தோன்னே வந்துட்டு அதனால் ப்ரீத் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அது டக்குன்னு அந்த குகையிலேருந்து வெளியில் போகிறதுக்கு பார்க்கும். ஏன்னா வந்து அங்கே ஸ்மோக் அந்த குகைக்குள்ளே ஃபுல்லாக ஃபில் ஆச்சுன்னா அதனால வந்து ப்ரீத் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் வெளியே போகிறதுக்கும் வழி கிடையாதுன்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் சீக்கிரமாக அந்த வாசல் நோக்கி ஓடும்போது ஹீரோ வந்து அந்த மரக்கட்டையை வச்சு எரிச்சிட்டு இருப்பார் கைஸ். அப்படி எரிச்சிட்டு இருக்கும்போது எல்லா காப்ளின்ஸும் வந்துட்டு வெளியிலேருந்துட்டு உள்ளேருந்துட்டு வெளியில் வர்றதுக்கு வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு ஓ வந்துட்டீங்களா, என்ன நீங்கள் உங்களை நீங்களே எரிச்சுக்கிறதுக்கு வந்துக்கிறீங்க போலன்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிட்டு இருப்பார் கைஸ். அப்போ அந்த இடத்துல வந்து எல்லா காப்ளின்ஸும் வந்து எரிஞ்சே செத்துரும். ஹீரோ வந்துட்டு இந்த மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருப்பார், என்னடா அது நான் வந்து இந்த ஒரு காப்ளின்ஸோட மேக்ஸிமமே எல்லா காப்ளின்ஸும் அழிச்சிட்டேன், ஆனால் இன்னுமே வந்து அந்த காப்ளின் லீடரை வந்து இங்கே ஆளை காணமேன்னு சொல்லி ஹீரோ வந்து அந்த காப்ளின் லீடரை பற்றி யோசிச்சுட்டு இருப்பார் கைஸ். அவன் கடைசி வரைக்கும் வரப்போகிறது இல்லையேன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அங்கே இருக்கிற கிளம்புற டைமத்தில் வந்து மண்ணுக்குள்ளே வந்து ஒரு பிக் சைஸில் ஒரு காப்ளின் வந்து எந்திரிக்கும். ஹீரோ வந்துட்டு அதை பார்த்துட்டு ஓ நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லி ஹீரோ பார்த்துட்டு இருப்பார் கைஸ். அப்போ அந்த ஸ்கெல்லியும் கீழே தான் நின்றுட்டு இருக்கும். அது ரொம்ப சிறுசாக இருக்குங்க கைஸ். எல்லா காப்ளின்ஸோட இது இந்த ஸ்கெல்லி வந்து ரொம்ப சிறுசாக தான் இருக்கும். ஏன்னா இது வெறும் போனில் மட்டும் தான் மேக் ஆகிருக்குங்காட்டி. ஹீரோ காப்ளின் பார்க்க இப்போ அந்த காப்ளினும் வந்து ஹீரோ பார்க்க இதோடய வந்து இந்த பாட்டு முடியுது கைஸ். வெல் கைஸ், இது வந்து டக்குன்னு முடிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த மான்வாவில் வந்து அவ்வளோவா அந்தளவுக்கு வந்து மெசேஜஸ் எல்லாம் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும். வெல் கைஸ், ஆனால் மான்வா இன்ட்ரெஸ்டிங்காக போங்க guys. Like and share and subscribe பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். வெல் கைஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ண வரைக்கும் பை கைஸ்.